அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஒட்டுமொத்தமான இந்தியாவையும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருப்பது ஆபரேஷன் ஹனிமூன். மேகாலயாவுக்கு தேனிலவுக்காக சென்ற தன்னுடைய அண்ணனையும் அண்ணியையும் காணலை அப்படின்னு சொல்லி கடந்த மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர்ல பிபின் அப்படிங்கிறவர் வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு. அந்த புகாரை ஏற்றுக்கொண்ட காவல்துறை, நீங்கள் மேகாலயா அரசுக்கும் ஆன்லைனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க மேகாலயா காவல்துறைன்னு சொல்கிறாங்க. மேகாலயாவுக்கும் இவர் வந்து ஆன்லைனில் ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்புகிறாரு. மே மாதம் இருபத்தி மூணாம் தொடங்கி தொடர்ச்சியாக அவங்க ரெண்டு பேருடைய அலைபேசிகளும் அன்னைக்கு தான் அணைச்சி வைக்கப்பட்டிருக்கு. அப்போ அலைபேசிகளுக்கு தொடர்பு கொடுக்க முடியல. விபின் என்ன பண்ணுறாரு, நேரடியாக கிளம்பி மேகாலயாவுக்கு போகிறாரு. மேகாலயாவுக்கு கிளம்பி போய் அவர் வந்து அவங்க அண்ணன் எங்கே தங்கியிருந்தாருன்னு சொன்னாரோ அந்த விடுதி, அந்த புகைப்படங்கள்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த விடுதி பக்கத்து ஏரியாவில் அவங்க போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. காவல்துறை உடனடியாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரித்து போகும்போது அங்கே ஒரு இருசக்கர வாகனம், ஒரு மோட்டர் பைக் கிடந்திருக்கு. அப்போ இந்த மோட்டார் பைக்கை கணக்கு பண்ணி காவல்துறை வந்து விசாரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட மே இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதியில் கடந்து கடந்து போது எதுவுமே பிடி கிடைக்கல. அப்புறம் ஓரளவுக்கு காவல்துறை செக் பண்ணி எல்லாம் போகும்போது ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி மேகாலயாவுடைய புகழ்பெற்ற ஷில்லாங் அப்படிங்கிற ஒரு பகுதி, அதில் வெய் சாவ்டாங் அப்படின்னு ஒரு அருவி இருக்குது. ஒரு புகழ்பெற்ற அருவி, பார்க்கும்போதே அழகாக இருக்கும். அந்த அருவி பக்கத்தில் ஒரு உயரமான இடத்துக்கு கீழே ஒரு முந்நூறு அடி பள்ளத்தாக்கில் ஒரு உடல் வந்து இருப்பதை காவல்துறை கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாட்களுக்கு பிறகு கண்டுபிடிக்கிறாங்க. புகார் கொடுத்து பன்னெண்டு நாளுக்கு பிறகு. அப்போ அந்த உடலை எடுத்துறாங்க. உடலை எடுக்கும்போது விபின் சொல்றாரு, இது எங்கள் அண்ணனுடைய உடல் தான் அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்துறாரு. உடனடியாக காவல்துறை வந்து அவரை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்புறாங்க. அதாவது உடல்கூறு ஆய்வுக்கு அனுப்புறாங்க. மருத்துவர்கள் வந்து பரிசோதித்து பார்த்துட்டு இது ரொம்ப டீகம்போஸ் ஆயிருச்சு, உடல் வந்து அழுகி போயிருச்சு, அதனால இங்கேயே இதை புதைச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து அப்போ வரல. உடனடியாக மத்திய பிரதேசத்தில் கூடிய அவங்களுடைய உறவினர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய சடங்கு அடிப்படையில் நாங்கள் இங்கே நாங்கள் அடக்கம் பண்ணணும், தயவுசெய்து எங்கள் பையனுடைய உடலையாவது எங்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கோரிக்கையை ஏற்று மேகாலய அரசு உடலை அனுப்புவதற்கான முயற்சியில் இறங்குறாங்க. அப்போ தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. இது கீழே விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்னு தான் விபின் நினைச்சிருக்காரு. ஆனால் அண்ணியை வந்து காணலை. அப்போ அண்ணியும் வந்து காணாமல் போயிட்டாங்க, ஏதோ நடந்திருக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவர் பின்பகுதி பின்தலையில கடுமையாக தாக்கப்பட்டு, ஒரு கோடாலியாலேயோ இல்லை பெரிய அருவாளாலேயோ வெட்டப்பட்டு, பல முறை வெட்டப்பட்டு அவர் வந்து கொலை செய்யப்பட்டு தான் தூக்கி எறியப்பட்டிருக்காரு, கொலை செய்யப்பட்டு தள்ளிவிடப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ கொலை நடந்திருக்கு, கொலை நடந்த பிறகு தூக்கி வீசப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து ஒரு பைக் தனியாக கிடந்திருக்கு. அப்போ அந்த பைக்கை இவங்க தான் பயன்படுத்துனாங்க அப்படிங்கிறத அந்த பைக்கினுடைய உரிமையாளர், ஒரு வாடகை பைக்கு, அந்த பைக்கினுடைய உரிமையாளரும் உறுதிப்படுத்துறாரு. அப்புறம் காவல்துறை தீவிரமாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் கண்டுக்க பாலாஜி கெஸ்ட் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் ஹவுஸில் இவங்க கடைசியாக தங்கியிருந்தாங்க அப்படிங்கிறதும் கண்டுபிடிக்கப்படுது. உடல் கொண்டு வரப்படுது, உடல் வந்து அடக்கம் செய்யப்படுது. ஒட்டுமொத்தமான மத்திய பிரதேசத்துடைய யூடியூபர்ஸ், வடநாட்டுடைய யூடியூபர்ஸ், சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் மேகாலய அரசு மிக மோசமாக நடந்து கொள்கிறது, மேகாலயா ஒரு பாதுகாப்பற்ற மாநிலம், குறிப்பாகவே இந்த வடகிழக்கு மாநிலங்களே பாதுகாப்பற்ற மாநிலங்கள், அங்கே இந்த மாதிரியான பயங்கரவாதங்கள் நடக்கும், அச்சுறுத்தல் நடக்கும், நகைக்காக இந்த கொலை நிகழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல வகையான கருத்துக்கள் பரவி கொண்டிருக்கிறது. உடனடியாக இந்த குடும்பத்தின் சார்பில் சிபிஐ விசாரணை வைக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக முன்னிடுறாங்க. அப்போ மேகாலயத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேசிய மக்கள் முன்னணியுடைய முதலமைச்சர் கான்ராய் சங்மா அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, எங்க மாநிலத்தினுடைய, அதாவது மேகாலயுடைய காவல்துறையை மிகச்சிறப்பான காவல்துறை, அதனால சிபிஐ விசாரணை தேவையில்லை, நான் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிக்கிறேன், ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்றேன்னு சொல்லி, எப்படி இங்க அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து தலையிட்டு நிறுவனாங்களோ அதே போல ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிக்கிறாங்க. அந்த சிறப்பு புலனாய்வு குழு தீவிரமான விசாரணையில இறங்குது. அவங்க ஒரு மோப்பநாயோட துணையோடு விசாரணை நடத்துறாங்க. அந்த மோப்பநாய் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, பாடி கிடந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவில் அந்த மோப்பநாய் போய் நிற்குது. அங்கே இரத்த கரை படிந்த ஒரு ஜாக்கெட், ஒரு மேலாடை மலையோட ஒரு உடை கிடைக்குது. அதை அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரியும் இந்த ரத்த மாதிரியும் ஒத்து போது அப்போ அது இந்த கொலை செய்யப்படக்கூடிய ராஜா ரகுவன்சி என்கிற நபர் தான் அப்படின்னு தெரிஞ்சது. அப்போ அவருடைய மனைவி சோனம். அப்போ சோனத்துக்கு என்னாச்சு அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. ஒட்டுமொத்தமான ம மத்திய பிரதேசம், அதே போல் மேகாலயா, ரெண்டு அரசுகளுமே இதில் கடுமையான கவனம் செலுத்துறாங்க. அந்த நபருக்கு என்னவாச்சு, இது திட்டமிட்டு பணத்திற்காகவோ நகைக்காகவோ நடத்தப்பட்ட கொலை தான். அப்போ அவங்கள எங்கேயோ கொண்டு புதைச்சிட்டாங்க, இல்லை கொண்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படின்னு கடுமையான விமர்சனம் வைக்கப்படுது. இந்த சூழ்நிலையில தான் காவல்துறை தீவிரமான விசாரணை தேடி உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாட்கள் பதிமூணு நாட்கள் இந்த பாடி கிடைச்ச ஒரு ரெண்டு நாள் கழிச்சு உத்தரப்பிரதேசத்தில் சில செல்போன் டவர்ஸ் எல்லாம் அவங்க ஆராய்ஞ்சு பார்த்து உத்தரப்பிரதேசத்தில் போயிட்டு ஒரு தாபால ஒரு பெண்ணை காவல்துறை மீட்டெடுக்கிறாங்க. அந்த பெண் யாருன்னா இந்த கொலை செய்யப்பட்ட ராஜா ரகுவன்சியினுடைய மனைவி சோனம். சோனத்தை மீட்டெடுத்த உடனே ஒட்டுமொத்தமான மத்திய பிரதேசத்தில் கூடிய சோனத்துடைய ஃபேமிலி, ராஜா ரகுவன்சியுடைய ஃபேமிலி, இவங்க எல்லாத்துக்கும் வந்து குறைந்தபட்ச மகிழ்ச்சி. ஏன்னா மருமக செத்து போயிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க, அங்கே மக செத்து போயிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. மருமக உயிரோட கிடைச்சிட்டான்னு ராஜா ரகுவன்சியோட ஃபேமிலியும் சோனம் ஃபேமிலியும் காவல்துறைக்கு நன்றி சொல்லி சொல்லி சோனத்தை மீட்டெடுத்து மத்திய பிரதேசம் கொண்டு வர்றதுக்கும் சோனத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சு கொள்றதுக்காகவும் ரொம்ப ஆர்வத்தோடையும் ஒரு பெரிய மகிழ்ச்சியோடையும் காத்திருக்காங்க. மகன் இறந்த துக்கத்தை விட மருமக கிடைச்சிட்டா அப்படிங்கிற மகிழ்ச்சி தான் அவங்க இருந்திருக்கு. ஆனால் காவல்துறை சோனத்தை நாங்கள் வந்து கைது பண்றோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. ஒரு ஒரு பக்கம் அவன் இறந்து கிடக்கிறான், இந்த பக்கம் அவள் கிடைச்சிக்கிறா, அவளை கைது பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க வழக்கை திசை திருப்ப பார்க்குறீங்களா? அப்போ காவல்துறை வந்து மேகாலய அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டு யாரையோ காப்பாத்துறதுக்காக எங்க மருமக மேலேயே பழிய போடுதுன்னு சொல்லி ராஜா ரகுவன்சியுடைய மாமனார் ஒரு பக்கம் சொல்றாரு, சோனத்துடைய அம்மா சோனத்துடைய அப்பா எல்லாருமே வந்து இந்த மாதிரி என் மகளை வந்து பழிவாங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா ஊடகங்களை பேசுறாங்க. அதற்கு பிறகுதான் ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்க ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. சோனம் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி சோனம் இந்த ராஜா ரகுவன்சி ரெண்டு பேரும் அரேஞ்சு மேரேஜா ஒரு ரெண்டு பேரும் வீட்டு முறையை வீட்டில் பேசி நிச்சயிக்கப்பட்டு ஒரு நிச்சயார்த்தம் முடியுது. நிச்சயார்த்தம் பிறந்த பிறகு ரெண்டு பேரும் சர்வசாதாரணமாக பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த ராஜா ரகுவன்சியோட ஃபேமிலி மத்திய பிரதேசத்தில் நல்ல ஒரு டிரான்ஸ்போர்ட்லாம் வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய குடும்பம். அவங்களும் நல்ல வியாபாரம் செய்யக்கூடிய குடும்பம், சோனத்துறை குடும்பமும். ரெண்டு பேரும் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அலைபேசி எண்களை பரிமாறிக்கொண்டு சாதாரணமாக சர்வசாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லா வீட்லேயும் ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுற மாதிரியே. மே மாதம் பதினோராம் தேதி ரெண்டு பேருக்கும் திருமணம் முடியுது. திருமணம் முடிந்த பிறகு மத்திய பிரதேசத்துடைய சடங்குகள் அடிப்படையில் திருமணத்தில் இப்போ தான் திருமணங்களை வந்து pre wedding shoot post wedding ஷூட்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி இவங்களும் பண்ணியிருக்காங்க. அதனுடைய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களை இன்ஸ்டாகிராம்லாம் பகிர்ந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு கணவன் மனைவியாக அவங்க வாழ்க்கையை துவங்கியிருக்காங்க. அதில் ஒரு இந்த மத்திய பிரதேசத்துடைய சடங்குகள் அடிப்படையில் கல்யாணம் முடிஞ்சு ஆறு நாள் கழித்து மணமகள் மட்டும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரணும். நம்ம வீட்டில் மறுவீடு போகிறதும்பாங்க, அது மாதிரி மறுவீடு ஒன்றா போவாங்க. அங்கே தனியாக அனுப்புகிற ஒரு முறை இருந்தது. அப்படி தனியாக போயிருக்காங்க. போயிட்டு அங்கேருந்து அவங்க அழைப்பு எடுத்துட்டு யார் இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, ராஜா ரகுவன்சிக்கிட்ட, இந்த மாதிரி நாம் வந்து ஒரு சில்லுன்னு ஒரு ஏரியாவுக்கு நம்ம வந்து ஒரு சுற்றுலா போகணும், எனக்கு ரொம்ப நாளாக மேகாலயா போகணும்னு ஆசை அப்படின்னு இருக்காங்க. சரி, உன்னோட விருப்பத்தை நிறைவேற்றினா என்னுடைய வேலை, நான் போகலாம் அப்படின்னு சொல்லி ராஜா ரகுவன்சி சொல்லியிருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் திட்டமிடுறாங்க. கரெக்டாக மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அவங்க வந்து இந்த நேரடியாக ம மத்திய பிரதேசத்துலேருந்து மேகாலயாவுக்கு ஃப்ளைட்டு கிடையாது. அஸ்ஸாம் போயிட்டு அஸ்ஸாம்லேருந்து நம்ம மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லி மத்திய பிரதேசத்துலேருந்து அஸ்ஸாமுக்கும் அஸ்ஸாம்லேருந்து மேகாலயாவுக்கும் ஃப்ளைட்டு மாறி வர்றாங்க. இந்த ட்ராவலிங் ஷெட்யூலு, டிக்கெட் போடுறது, ரூம் புக் பண்ணுறது எல்லாத்தையும் சோனமே பார்த்துருக்காங்க. நீயே பண்ணிரு அப்படின்னோடனே அவங்க வச்சுருக்காங்க, நீ அங்கே போகும்போது நம்ம எல்லாரும் நம்ம வந்து முதல் இது நம்ம வெளியே போக போகிறோம், அதனால் நம்ம வந்து இது இது எப்பவுமே கிடைக்காது, அதனால் நிறைய புகைப்படங்கள் ஃபோட்டோஸ்லாம் நம்ம எடுக்கணும், அதனால் நிறைய நீ நான் உன்னுடைய உன்னுடைய நகையெல்லாம் நீ போட்டு வா, என்னுடைய நகையை நான் போட்டு வரேன். ஆனால் அங்கே ஆண்களே குறைந்தபட்சம் முப்பது பவுன் நாற்பது பவுன் சர்வசாரமாக போட்டிருப்பாங்க. ஏன்னா காப்பு செயின் நிறைய செயின்களை போட்டிருப்பாங்க. அவர் வைரத்துலலாம் வந்து நகைகள்லாம் போட்டுருக்காரு ராஜா ரகுவன்சி, பெரிய பிஸ்னஸ் ஃபேமிலினால. அப்போது நகைகள் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு கை செலவுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து மேகாலயில் போய் இறங்குறாங்க. மேகாலயில் ஒரு ரெண்டு நாட்கள் வந்து சுற்றுலாலாம் பார்த்துட்டு அங்கே பாலாஜி கெஸ்ட் ஹவுஸ் என்று அழைக்கப்படுகிற அந்த ஷில்லாங்கில் ஒரு பகுதியில் அவங்க ரூமில் தங்கியிருக்காங்க. மே இருபத்தி மூணாம் தேதி ரூமை செக் அவுட் பண்ணியிருக்காங்க. ரூமை செக் அவுட் பண்ணி ரெண்டு பேரும் ஒரு அந்த ரூட் பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க, ஒரு வேர்லேயே வந்து பிரிட்ஜ் இருக்கக்கூடிய ஏரியா ஷில்லாங் பகுதியில். அந்த ரூட் பிரிட்ஜில் நடந்து போய் அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் அடி இருக்கக்கூடிய படிகள், ஒரு நம்ம திருப்பரங்குன்றம் பழனி இங்கே நம்ம ஒரு முந்நூறு படி நானூறு படி பார்க்குறோம். இங்கே வந்து மூவாயிரம் படிகள் இருக்கக்கூடிய படி. கேரளாவில் கூட அப்படி ஒரு அருவி இருக்குது, கர்நாடகாவில் அப்படி ஒரு அருவி இருக்குது. கீழே இருந்து படிகள் போகும், கீழே அருவி இருக்கும், அந்த அருவி பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு படிகளில் ஏறி வரணும். அது மாதிரி மேகாலயில் ஷில்லாங்கில் ஒரு ஒரு அருவி, அந்த அந்த ஏரியா அங்கே போய் அந்த அந்த ரூட் பிரிட்ஜில் நடந்து போய் அந்த படிகளில் ஏறி வந்திருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் ஒரு டூரிஸ்ட் கைடு பார்த்துருக்காரு. அதுக்கு முதல் நாள் தான் இந்த டூரிஸ்ட் கைடை அவங்க வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மே இருபத்தி ஒன்றாம் தேதி டூரிஸ்ட் கைடை வேணாம்னு சொல்லியிருக்காங்க. வேற ஒரு டூரிஸ்ட் கைடு நியமிச்சிருக்காங்க. அப்போ அந்த டூரிஸ்ட் கைடு தற்செயலாக இவங்களை பார்த்துருக்காரு. பார்க்கும்போது இந்த பெண்ணுக்கு கூட ரொம்ப நெருக்கமாக இன்னொரு மூணு பேர் நடந்து போயிருக்காங்க. அதை அவர் பார்த்துருக்காரு. இந்த ஒட்டுமொத்தமான வழக்கில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியதே அந்த டூரிஸ்ட் கைடு ராபர்ட். அவரைத்தான் அந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரிச்சிருக்காங்க. அப்போ அந்த பெண்ணு கூட மூணு பேர் போனாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. அப்போ உறுதிப்படுத்தி இந்த மூணு பேருக்கும் போயிருக்காங்க. அப்புறம் அந்த பாடி கிடந்த இடம் இருக்கு இல்லையா, ரா ராஜா ராஜா ரகுவன் சொல்லி பாடி கிடந்த இடத்துக்கு இவங்க போறாங்க. இந்த மூணு பேரையும் மத்திய பிரதேச சார்ந்தவர்கள் என்று அவங்களாவே இவர்கிட்ட அறிமுகம் வைக்கிறாங்க. நாங்கள் டூர் வந்தவங்க அப்படின்னு சொல்லி மத்திய பிரதேச சார்ந்தவங்க அறிமுகம் வைக்கிறாங்க. அவரும் ஹலோ சொல்லிட்டு போறாங்க. அப்போ நம்ம இந்த உயரமான இடத்துக்கு போய் ஒரு செல்ஃபி எடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பெண் கூட்டி போயிருக்காங்க. போன இடத்துல இந்த மூன்று நபர்களும் சேர்ந்து அந்த ராஜா ரகுவன்சியை தலையில கோடாரியை வச்சு வெட்டி தூக்கி கீழே விழுந்துறாரு. கீழே விழுந்த பிறகு அந்த மூன்று நபர்களும் சேர்ந்து கூடுதலாக இந்த சோனமும் சேர்ந்து பாடியை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. சோனம் ஏன் தன்னுடைய கணவனை கொலை செய்யணும் அப்படிங்கிறது இங்க இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. ஏன் கொலை செய்யணும்னா, சோனம் இந்த தேனிலவு போனது, டிக்கெட் போட்டது, ஃப்ளைட்டில் போனது, ரூம் போட்டது, மேலே ஏறி போனது எல்லாமே கணவனை கொலை செய்வதற்காகத்தான் ஒட்டுமொத்தமான இந்த தேனிலவு பிளானே நடந்திருக்கு. சோனத்திற்கும் உத்தரப்பிரதேச சார்ந்த ராஜ் குஸ்வாலா, கணவர் பேர் ராஜா ரகுவன்சி, அவர் ராஜ் குஸ்வாலா. அந்த ராஜ் குஸ்வாலாவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நான்காண்டு காலமாகவே காதல் இருந்திருக்கிறது. இதை சோனம் வந்து தன்னுடைய அம்மா கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா வழக்கம் போல் எல்லா பெற்றோர்களும் இருப்பது போல, நீ கல்யாணம் முடிச்சுக்கோ, பிரச்சனை இல்லை, அவன் நல்லா பணக்காரட்டு பையன் அப்படின்னு சொல்லி, இவங்களும் ரெண்டும் ஈக்குவலான ஸ்டேட்டஸில் உள்ளவங்க தான். அவங்க அம்மா அதை பெருசாக இது பண்ணிக்கல. ஆனால் இவங்களும் அதை ஏற்றுக்கிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை முடிச்சிடுறாங்க. ஆனாலும் கல்யாணம் முடித்த பிறகு அவங்க அம்மா வீட்டுக்கு போன காலகட்டத்தில் அந்த ராஜ் குஸ்வாலா பேசியிருக்கிறான். பேசி இது மாதிரி ஒரு பிளான் பண்ணுவோம், யாருக்குமே தெரியாது, என்னன்னா நீ மேகாலயாவுக்கு சுற்றுலா வந்துரு, தேனிலவு வந்துரு, அங்கே ஒரு கொள்ளை நடந்த மாதிரியும் அந்த கொள்ளையில் அவரை கொலை பண்ண மாதிரியும் ஒன்னியை கடத்தி கொண்டு எங்கேயோ கொண்டு விட்டுட்டு விட்டு போன மாதிரியும் நம்ம ஒரு ட்ராமா பண்ணிடலாம், யாருக்கும் தெரியாது. மேகாலயில் பெரிய இடங்களில் சிசிடிவி இருக்காது, ஏன்னா சுற்றுலா தலங்கள் கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக சிசிடிவி வச்சிருக்க மாட்டாங்க, உயரமான பகுதி, அப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முழு திட்டத்தையும் கொடுத்தது இந்த ராஜ் குஸ்வாலா. இதில் என்ன பெரிய கொடுமைன்னா, இந்த ராஜா ரகுவன்சி கொலை செய்யப்பட்ட ராஜா ரகுவன்சியுடைய பாடி அடக்கம் பண்றதுக்காக மத்திய பிரதேசத்துக்கு கொண்டு போறாங்க. அந்த வீட்டில் அடக்கம் பண்ணும்போது பெண் வீட்டார்களை அழைத்து கொண்டு வந்து இறுதிச்சடங்கு நிகழ்த்தினதே ராஜ் குஸ்வாலா தான். ஒட்டுமொத்தமான பிளானையும் போட்டு கொடுத்துட்டு ராஜ் குஸ்வாலா சந்தேகம் யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவன் மத்திய பிரதேசத்தை தங்கிடுறான். தன்னுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய ஆகாசு, விஷாலு, ஆனந்த் இந்த மூணு பேரையும் அனுப்புறான். இவங்க கூலிப்படன்னு சொல்றாங்க, ஆனா இவன் ராஜ் குஸ்வாலுடைய நெருங்கிய நண்பர்கள். மூன்று பேருக்கும் இந்த கொலையை வெற்றிகரமா முடிச்சு கொடுத்தா இருபது லட்ச ரூபா பணம் தாரோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இருபது லட்ச ரூபா பணத்தை எப்படி கொடுப்பாங்க? அதுக்கு தான் சுற்றுலா போகும்போது நல்ல ஜாலியா இருக்கணும், நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும், நீ பணத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன்கிட்ட சொல்லியிருக்கிறார். அதாவது ராஜா ரகுவன்சி வந்து சோனம் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் சோனம் ராஜா ரகுவன்சி பத்து லட்ச ரூபா பணத்தை எடுத்து வந்திருக்காரு. நகைகள் நிறைய போட்டிருக்காரு. இன்னைக்கு ஒரு பவுனே கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு லட்ச ரூபா வந்துருச்சு. அவர் போட்டிருந்த நகை கிட்டத்தட்ட நூறு பவுனுக்கு மேலே இருக்குன்றாங்க. அப்போ லட்சக்கணக்கான மதிப்பு கொண்டு அந்த பணம் இருக்கு. அப்போ இந்த இந்த நகையை நம்ம விற்று அவருக்கு பணம் கொடுத்துட்டான்னு சொல்லி அட்வான்ஸாக ஒரு ஒன்றரை லட்சமோ எவ்வளவோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் ட்ரெயினில் வர்றதுக்கான ட்ரெயின் டிக்கெட்டை இந்த ராஜ் குஸ்வாலா போட்டு கொடுத்துருக்குறான். அப்போ ஒட்டுமொத்தமான பிளான் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நேராக இந்த மூணு பேர் அங்கே போகிறாங்க. போய் சோனத்துடைய கண்ணு முன்னாடியே கணவருடைய தலையை உடைச்சி கோடாரியால் தாக்கி தூக்கி உள்ளே போட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்த நாலு பேரும் சேர்ந்து ரெண்டு பைக்கில் ரெண்டு பைக்கில் வந்து ஒரு இடத்துல நின்று அங்கே பைக்கை கீழே தூக்கி போடாத ஒரு வாடகைக்கு வாங்கின பைக்கை கீழே போட்டு ட்ரெயின் ஏறி உத்தரப்பிரதேசம் வந்துடுறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு அந்த தன்னுடைய காதல் காதலன் இருக்கான் இல்லையா, ராஜ் குஸ்வாலா, கொலையினுடைய காரணகர்த்தா மூலகர்த்தா, அவன் வீட்டுக்கு பக்கத்திலேயே இன்னொரு வீடு எடுத்து பத்து நாளுக்கு தங்கியிருந்தாங்க. பாடியே எப்போ கிடைக்கும், பாடி எப்போ எடுப்பாங்கன்னு சொல்லி செய்திகளை பார்த்து கொண்டிருந்திருக்காங்க. பாடி எடுத்த பிறகு இவளை மட்டும் கொண்டு போய் ஒரு கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பான மனநிலையில், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் பாடி கிடச்சிருச்சு அப்படிங்கும்போது காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னொன்று ரெண்டு மாநிலமும் அலர்ட் ஆயிடுச்சு, முதலமைச்சர் அறிக்கை விடுறாரு, சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. அப்படிங்கும்போது ஒரு பயம் வந்துடுது. சரி, நம்மளாம் என்ன பண்ணுவோம், நம்மளை வந்து கடத்திட்டு வந்தாங்கன்னு சொல்லி நாடகத்தை போடுவோம்னு சொல்லி என்னை கடத்திட்டு வந்தாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறா, ஒரு தாபாவில் போய் உட்காந்து அந்த தாபாவில் இருக்கக்கூடிய அலைபேசியில் வாங்கி தான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறான். முதல்ல அதுதான் நடக்குது. வீட்டுக்கு ஃபோன் பண்ண பிறகு தான் அவங்க அலர்ட் பண்ணி போலீஸை சொல்லி அப்புறம் மத்திய பிரதேசம் போலீஸ் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு தகவல் கொடுத்து பக்கத்து ஸ்டேஷன் வந்து போலீஸ்காரங்க உடனே வந்து அவளை ரெக்கவரி பண்ணுறாங்க. ரெக்கவரி பண்ணி போனதுக்கப்புறம் தான் மேகாலயாவுடைய எஸ்ஐடி உள்ள வருது. ஒருவேளை மேக மேகாலயாவுடைய எஸ்ஐடி உள்ளே வரலை அப்படின்னா உத்தரப்பிரதேசம் காவல்துறை அவங்கள அப்படியே பத்திரமா மத்திய பிரதேசத்துக்கு அனுப்பியிருப்பாங்க. பிரச்சனை முடிஞ்சிருக்கும், அவங்களுடைய நாடகமும் சக்ஸஸ் ஆயிருக்கும். அதாவது கணவனை கூலிப்படையோ இல்லை வந்து கொள்ளைக்கார டீமோ கொன்றுச்சு, என்னை அடித்து நகையெல்லாம் பறிச்சுக்கிட்டு விரட்டி விட்டுட்டாங்க, அவங்க காரில் வச்சு கண்ணை கட்டி கொண்டு வந்து என்னை உத்தரப்பிரதேசத்தை இறக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடலாம்னு சொல்லி தான் இவங்களுடைய திட்டம். அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து வீட்டில் ஏறி அப்புறம் வந்து எப்படியும் செகண்ட் மேரேஜ் பிளான் பண்ணி நானே வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாத அளவுக்கு மேகாலயாவுடைய சிறப்பு புலனாய்வு குழு முழுமையான ஆதாரங்கள் அடிப்படையில், குறிப்பாக அந்த ராபர்ட்டு, அந்த பைக்கு, அந்த பாலாஜி கெஸ்ட் ஹவுஸில் நடந்து கொண்டது, ஏன் ஒன் டைம் டிக்கெட் போட்டாங்க? பொதுவாக ஒரு டூருக்கு போகிறவங்க டிக்கெட்டை வந்து அப் அண்ட் டவுன் போடுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து வர்றது வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு தான் போடுவாங்க. ஆனால் ஒரு முறை மட்டும் போடுறதுக்கு வந்து அது மே மேகாலயாவுடைய சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதே போல் மே இருபத்தி மூணாம் தேதி ஊருக்கு திரும்பி வரதா யாரும் இவங்க சொல்லலை. மே இருபத்தி மூணு ஊருக்கு திரும்பி வரதா இருந்திருந்தா திருப்பி ரிட்டன் டிக்கெட் போட்டுக்கணும். ஆனால் ரிட்டன் டிக்கெட் போடலை. ஆனால் மே இருபத்தி மூணு பாலாஜி கெஸ்ட் ஹவுஸை செக் அவுட் பண்ணியிருக்காங்க. மூணு நாள் இருந்த அறையை ஏன் செக் அவுட் பண்ணணும்? ரிட்டன் டிக்கெட்டும் போடலை, ரூமையும் காலி பண்ணியிருக்காங்க. அப்போ அதனுடைய பின்னணி என்ன? இவன் கொலை செய்யப்பட்டிருக்கான், அவ வந்து எங்கே போனே தெரியல அப்படிங்கிறது. திருப்பி அவருடைய அலைபேசி எண்களை எடுத்து விசாரிச்சு பார்க்கும்போது தொடர்ச்சியா இந்த ராஜ் குஸ்வாலாக்கு அழைப்பு போயிருக்கு. ராஜ் குஸ்வாலோட அழைப்பு எடுத்து பார்த்தா மொத்தமாக இந்த மூணு பேருக்கும் அழைப்பு இருக்கு. இதை வச்சு மொத்தமாக இது வரைக்கும் ஆறு பேரை கைது பண்ணியிருக்கிறது காவல்துறை. இதுல யாரை தவறு சொல்வது? தன்னுடைய காதலன் கூட வாழணும் அப்படிங்கிறதுக்காக கொலையும் செய்வாள் பத்தினி அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கணவனை கொலை செஞ்ச இந்த சோனத்தையா, இல்லை சோனத்துடைய காதலை ஏற்றுக்கொள்ளாம பணக்கார பையனுக்கு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்பா அம்மா காதலிச்சதையே மறைச்சிட்டு ராஜா ரகுவன்சி குடும்பத்துக்கிட்ட மறைச்சிட்டு ராஜா ரகுவன்சியை கட்டி கொடுத்த அவங்க அப்பா அம்மாவையா, யாரை செய்வது? இல்லை காதலியுடைய மண்டையை கழுவி நீ என் கூட வந்துருன்னு சொல்லி இந்த கொலைக்கு காரணகர்த்தாவா இருந்த அந்த ராஜ் குஸ்வாலையாவையா? யார் குற்றவாளி? இல்லை, ஒட்டுமொத்தமாக இந்த மூன்று பேருமே குற்றவாளி. இங்க என்ன பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, காதல் அப்படின்னு வீட்டுக்கு தெரிஞ்சா அந்த காதலை குறைந்தபட்சம் அந்த அப்பா அம்மா பேசி சரி பண்ணத்தான் பார்க்குறாங்க. அந்த பெண்ணினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாம, அந்த பெண்ணுடைய எந்த விதமான எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாம அவங்கள கட்டி கொடுக்குறாங்க. கட்டி கொடுத்தாலும் பல பெண்கள் வந்து சரியான மனநிலையில் வாழ்வது கிடையாது. சில பெண்கள் தன்னை மாற்றிக் கொள்றாங்க, சில பெண்கள் கொலை பண்றாங்க. இது கொலை பண்றதும் கிட்டத்தட்ட அவளை தற்கொலை பண்ணதுக்கு சமம் தான். இப்போ கொலையும் அவன் அவன் வந்து கூலிப்படையை வச்சு தன் காதலை வச்சு ஒருத்தனை கொலை பண்ணியிருக்கிறா. ஆனா இவ தன் வாழ்க்கையை மொத்தமா அழிச்சிருக்கிறா. இனி நிச்சயமாக நூறு விழுக்காடு இந்த வழக்கில் உச்சபட்ச தண்டனை தான் வழங்கப்படும். இது ஒரு இந்தியா முழுக்க பரவப்பட்ட வழக்காக மாறிடுச்சு. மூணு மாநிலங்களுடைய சென்சிட்டிவ் வழக்காக மாறிடுச்சு. இன்னொன்று மேகாலயாவுக்கு இது மிகப்பெரிய இழுக்காக மாறிடுச்சு. ஏன் அப்படின்னா மேகாலயா வந்து காஷ்மீர் போலவே ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலம். இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு சின்ன கொடைக்கானல் இருக்குது, ஒரு சின்ன ஊட்டி இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமான மேகாலயமே ஊட்டி கொடைக்கானல் மாநிலம். அவ்வளவு அழகான ஒரு மாநிலம், சின்ன மாநிலம், வெறும் சுற்றுலாவை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதாரத்தை நம்பியிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அப்போ தங்களுடைய ஒரு கொலை மூலமாக ஒட்டுமொத்தமான மேகாலயத்துடைய சுற்றுலாவும் பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால மேகாலய அரசு இதில் இறங்கி வந்து சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிச்சிருக்காங்க. அதனால இது போல மேகாலயா பாதுகாப்பான மாநிலம், பாதுகாப்பான பகுதி என்று நிறுவுவதற்காக இதற்கு மிகப்பெரிய தண்டனை வழங்க மேகாலய அரசு முழுவீச்சு நடவடிக்கை எடுக்கும். அப்போ இந்த வழக்கில் ராஜா ரகுவன்சி இறந்து போயிட்டாரு, இவ வாழும் போதே செத்துருக்கிறான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.